நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கிராம ஊராட்சிகளில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு நிரந்தரமான பணியிடத்திற்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதற்கான டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10ஆம் வகுப்புக்கு மேல் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அனுபவம் தேவையில்லை. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் கிடையாது. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வட்டாரங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வட்டாரத்தின் வாரியாக பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு வட்டாரத்திற்கான டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம எந்தெந்த வட்டாரத்திற்கு பார்த்துருப்போம்னா கடலூர், அண்ணா கிராமம், பண்ருட்டி, குமராட்சி, கீரப்பாளையம், மேல் புவனகிரி, விருத்தாச்சலம், கம்மாபுரம் ஆகிய வட்டாரங்களில் உள்ள கிராம ஊராட்சிகளில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வந்து நம்ம பார்த்துட்டோம். அதுக்கான டீட்டெயில் வீடியோ பற்றி நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ பார்த்துக்கிறேங்க. இன்றைக்கி நாம நல்லூர் வட்டாரத்தில் உள்ள பல்வேறு கிராம ஊராட்சிகளில் கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கடலூர் மாவட்டம், நல்லூர் வட்டாரம். ஸோ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிராம ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலர் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சி செயலாளர் பதவியிடம் காலியாக உள்ள ஊராட்சியின் பெயர். ஸோ எந்தெந்த ஊராட்சின்னு பார்த்தீங்கன்னா ஆதமங்கலம், மருதத்தூர், மன்னம்பாடி. இதற்கான இன சுழற்சி இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. இந்த பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அனுபவம் தேவையில்லை. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு 18 முதல் 30 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஆதி திராவிடர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பிற்படுத்தப்பட்டோர் பார்த்தீங்கன்னா 18 முதல் 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 15,900 மற்றும் அனுமதிக்கப்பட்ட படிகள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் பொறுத்தவரை நேர்முக தேர்வும் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வந்து அனுப்புவாங்க. நீங்கள் நேரடியாக போயிட்டு நேர்முகத்தில் வந்து கலந்து கொள்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தினுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன், டவுன்லோட் செஞ்சுக்கிடுங்க. டவுன்லோட் செய்த பிறகு இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்பத்தோட என்ன பண்ணுறீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்திலும் செல்ஃப் அட்ரஸ் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து தொடர்புடைய ஊராட்சி ஒன்றியத்தின் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களிடம் நேரிலோ அல்லது பதிவஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 3/12/2020. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன், டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிறேங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.